இப்போ பாகிஸ்தான் தரப்புல இருந்து இந்தியாவுல குறிவைத்த இடங்கள் என்னென்ன இருந்தது? அதை ஏன் அந்த இடங்களை பர்டிகுலரா அவங்க குறி வச்சாங்க?
அது ஏன் குறி வச்சாங்கன்னு எனக்கே தெரியாது. Stupids, I'm telling you. இந்த மாதிரி யூஸ்லெஸ்ஸான ஒரு ஏர்ஃபோர்ஸோ இல்ல யூஸ்லெஸ்ஸான ராணுவ படையோ நான் வந்து வாழ்க்கையில நான் நிறைய ராணுவங்களை பற்றி படிச்சிருக்கேன். From Roman to now, Chera Chola Pandian to now. So நான் ஒரு ராணுவ history buff. I'm PhD doctor on military history. So எந்த ராணுவ பத்தி நீங்க கேட்டீங்கனாலும் I will be able to tell you. இது ராணுவம் கிடையாதுங்க, இது யூஸ்லெஸ் ஸ்டூபிட் பீப்புள். ஏன் சொல்றேன்னா, அவங்க வந்து அவங்க கிட்ட இருக்கிறது நாலே நாலோ 3 நாளைக்கு 4 நாளைக்கு அடிக்க யூஸ் பண்றதுக்குள்ள வெப்பன் தான் அவங்க கிட்ட இருக்கு. அந்த வெப்பன்ஸை வச்சு அவங்க வந்து நார்த்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீநகர், அவந்திபூர், உதம்பூர், பட்டான்கோட், ஆதம்பூர், ஹல்வாரா, அம்ரித்சர், பட்டிண்டா, சிர்சா, ஜெய்சல்மேர், உத்தர்லை, நலியா, புஜ், எவ்வளவு பேசுகளையும் ஒரே அடியா அடிச்சிருக்காங்க. என்ன எஃபெக்டுக்காக அடிச்சிருக்காங்க அந்த முருகனுக்கு கூட தெரிய வாய்ப்பு இல்லை. ஸோ ஒரு நாள்ல அவங்க வந்து ஒரு வேவ்ல வந்து 2 நாளைக்கு உள்ள வெப்பனை யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா வெப்பனையும் நம்ம இன்டர்செப்ட் பண்ணிட்டோம். அவங்களுடைய அங்கிருந்து ஒரு 100 வெப்பன் அனுப்புனாங்கன்னா 10ஓ 20 தான் நம்ம ஏரியால வந்து விழுந்திருக்கு. அதோடைய எஃபெக்டும் அகைன் I am not saying, நான் வந்து ஒரு இந்தியனாக இருக்கிறதுனால சொல்லலை இதை. நான் வந்து ஆக்சுவலா என்ன கிரவுண்ட்ல இருக்குன்னு அதை சொல்றேன். அதோடைய எஃபெக்டும் ஜீரோ. ஸோ அவங்களுடைய எய்ம், நீங்க வந்து என் வீட்டுக்கு வர்றீங்க திருடுறதுக்கு, வெறும் ஒரே ஒரு கோல்டுடைய செயின் மட்டும் எடுத்துட்டு போறீங்க, மிச்செல்லாம் விட்டுட்டு போறீங்கன்னா I know நீங்க அந்த வந்ததே அந்த செயின்காக தான் இல்லையா? திருட வந்தது அந்த ஒரு செயின்காக தான், வேற ஒண்ணுமே உங்களுக்கு வேண்டாம். அதை வச்சு I can make out நீங்க யாரா இருக்க வாய்ப்பு உண்டு இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம ரிவர்ஸ் ஃபோரன்சிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு புரியும் அவங்களுடைய அவன் என்ன எஃபெக்ட் பார்க்கறான், அந்த எஃபெக்டுக்காக அவனுடைய அட்வான்டேஜஸ் என்ன, இந்த எஃபெக்ட் அவன் அச்சீவ் பண்ணான்னா அந்த எஃபெக்ட்ல அவனுக்கு என்ன அட்வான்டேஜா இருக்கும், அதை வச்சு அந்த எஃபெக்டை யூஸ் பண்ணி அவன் நெக்ஸ்ட் அடி என்ன அடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, புரியுதா? ஸோ அந்த மாதிரி ரிவர்ஸ் ஃபோரன்சிக்ஸ் பண்ணுவது அவங்களுடைய டார்கெட் செலெக்ஷனை வச்சு நம்ம பண்ணுவோம். இவனுக்கு டார்கெட் செலெக்ஷனே இல்லைங்க.